என்ன அநியாயம் இது?
அடிபட்டவங்க ரோட்லயே தான் கிடந்திருக்காங்க.
இது என்ன அநியாயம் இது?
இவ பாத்துருக்கான், எடுக்கவே இல்ல.
எங்க நடக்கும் ஐயா?
ஆம்புலன்ஸ் வரவே இல்ல. அவ்வளவு நேரமா வரல அந்த ஆம்புலன்ஸ்.
சிஎம் சிஎம் ஐயா, முதலமைச்சர் ஐயா, நீங்க தாயா இதுக்கு ஒரு பதில் சொல்லணும். ஹெல்மெட் இல்லைன்னு நிக்க வச்சாங்களாம். அவங்க நின்னு இருக்கும் போது குட்டியான வந்து அடிச்சிட்டு போயிடுச்சா. அதனாலதான் அது வண்டி எல்லாம் ஸ்பீடா ஓட்டாது.
என் கூட வந்திருந்தவங்க, என் கூட அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து ஏறுறவங்க என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அந்த பிள்ளை வந்து ஹெல்மெட் இல்லாம வந்திருக்கும் போலமா, நான் வண்டியை மடக்கி இருக்காங்க. மடக்கிற அந்த டைம்ல அந்த சின்ன யானை வண்டி வந்து தட்டி விட்டுட்டு இருக்குமா. அவனும் அங்க நிப்பாட்டல, அவனையும் பிடிக்கவும் இல்ல, அந்த போலீஸ் யாரும் பிடிக்கல. நான் வரச்சவும் பாடி அப்படியே தான் போட்டு வச்சுட்டு இருக்காங்களே தவிர எடுக்கவும் இல்லை. எல்லாம் ஆம்புலன்ஸ் அங்க நின்னு இருந்தது. ரோடு ஃபுல்லா ஒரே ரத்தமா இருந்தது. அந்த இடம் ஃபுல்லாவே ஒரே ரத்தமா இருந்தது. அவங்க என்கிட்ட சொல்லிட்டு வராங்க, இந்த மாதிரி வந்து அந்த லேடிஸ் அவங்க தடுக்கவும் இல்லை, ஒன்னும் பண்ணல. அவங்க விழுந்தவங்கள அதுக்கப்புறமா தூக்கிட்டும் வரல, உடனே தூக்கிட்டு வர காணோம் அவங்க யாரும். ஆமா, ஹெல்மெட் இல்லைன்னு நிப்பாட்டினதாதான் அவங்க என்கிட்ட சொல்றாங்களே, ஹெல்மெட் இல்லைன்னு அவங்க.
ஆமா, ஹெல்மெட் போடலன்னு தான் தடுத்து நிறுத்தி இருக்காங்க சார்.
ஏன்னா அங்க அதுக்கு முன்னாடி நான் வரச்ச ஃபுல்லாவே ஹெல்மெட்டுக்காக மடக்குறாங்க, அங்க நிக்கிறாங்க.
ஹெல்மெட் இல்லைன்னு அவங்க நின்னு இருக்காங்க.
அப்ப கேமரா இருக்கும் இல்லையா, கேமராலயாவது பதிவாயிருக்கும்ல, எப்படி அவங்க வந்து பதிவாகல, சிசிடிவி இல்லைன்னு சொல்றாங்களாமா, எப்படி அது?
அப்ப அவங்க ஓரமா தானே நின்னு இருப்பாங்க. எப்படி ஒரு சிக்னல் இருக்கிற இடத்துல சிசிடிவி எப்படி சார் இல்லாம இருக்கும்?
அது ஃபுல்லா கண்டிப்பா வந்து ஒரு சிக்னல்
ஆம்புலன்ஸும் லேட்டா தான்
சென்னை ஃபுல்லா சென்னை
வந்து தாண்டி வர இடம் அது.
வந்துச்சு.
ஃபுல்லா அவ்வளோ கேமரா இருக்குது. எல்லா சிட்டியை விட சென்னை சிட்டில தான் அதிக கேமரா இருக்குது.
அது எப்படி சார் ஒரு ஆக்சிடென்ட் ஆகிற இடத்துல மட்டும் ஒரு சிசிடிவி கேமரா வேலை செய்யாம போயிடுது?
அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துல சிசிடிவி கேமரா இல்லைன்னா எப்படி? போலீஸ் மடக்குறாங்கன்னா ஓரமா தான் மடக்கி இருப்பாங்க.
அங்கதான் சார் முக்கியமா இருக்கணுமே,
அப்ப அந்த வண்டி இடிக்கிற அளவுக்கு நடு ரோட்லயே மடக்குனாங்க.
ஆம்புலன்ஸும் லேட்டா தான் வந்துச்சு. அவங்க செத்துச்சுன்னா சொல்லவே இல்லை.
அடிபட்ட உடனே அடிபட்ட உடனே ஒருத்தர் ஆம்புலன்ஸ்ல ஏத்தி அனுப்பு, இல்ல ஏதோ ஒரு ஆட்டோல கூட போட்டு அனுப்பலாம்.
தூக்கிட்டு போயிருக்கலாம்ல, காப்பாத்தி இருக்கலாம்ல. அந்த ரெண்டு பிள்ளைங்க இன்னைக்கு அனாதையா நிக்குதுல்ல,
ஆம்புலன்ஸ் வரணும்னு எதுக்கு வெயிட் பண்ணணும்? ஆட்டோல கூட போட்டு அனுப்பி ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டியதானே. அவ்வளவு நேரம் ரோட்ல நீங்களே ஏன் முடிவு பண்றீங்க செத்து போனாங்கன்னு சொல்லிட்டு? உயிரோட தானே இருப்பாங்க அடிபட்டவங்க.
கடைசி நிமிஷத்துல கூட உயிர் பொழைச்சிருக்கலாம்ல அவங்க.
உடனே செத்து போயிட்டாங்கன்னு முடிவு பண்ணி ஓரமாவே போட்டு வச்சிருந்தா என்ன அர்த்தம்? ரோடு ஃபுல்லா அவ்வளவு பஸ்ஸும் பார்த்துட்டு போற அளவுக்கு இப்ப பஸ்ல போனவங்க எல்லாம் சொல்றாங்க, அந்த அங்க ஒரு அம்மா அப்படியே ரத்த வெள்ளத்துல இருந்து எடுக்காமலே கிடக்குதுன்னு சொல்லிட்டு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.